Thiruvallur மாவட்டம் ponneryயில் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் Jeyalalida பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
அம்மான்னா இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெரியும் அருமைன்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டு இருக்கீங்களா? அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெரியும் அருமைன்னு. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல புதுசா ஒரு அப்பா ஃபார்ம் ஆயிருக்காரு. அந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் திடீர் அப்பாவோட வாழ்க்கை வரலாறை எழுதணும்னா அவர் சீரியல்ல நடிச்சதை தவிர வேற எந்த சாதனையும் அந்த வரலாறுல எழுத முடியாது. அவர் நடிச்சதும் சாதனையா சோதனையான மக்களான நீங்க மட்டும்தான் சொல்லணும். ஆனா இப்ப ஸ்டாலின் ஒரு சாதனை செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, திடீர்னு அப்பா இருக்காரு. இந்த சாதனையில ராம்ஜித் ராகவ் முதல் இடம், ஸ்டாலின் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாருன்னு கேக்குறீங்களா? 94 வயசுல அப்பாவானவர். ஸ்டாலின் 71 வயசுல அப்பாவாக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்து தாத்தா ஆனதுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பார். மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், மந்திரிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். யாரோ ஸ்டாலினை உசுப்பேத்திருக்காங்க. சார், மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவிய அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அதனால அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ ஒழிக்கவோ முடியல. நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவும் ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி பதவிக்கு வந்தா இது அப்பம் வீட்டு கட்சி தான் சொல்லிட்டு நம்ம தலைவர் ஆக்கிடலான்னு அந்த ஐடியா புடிச்சு போய் ஸ்டாலினும் உடனே அப்பான்னு ஒத்துக்கிட்டார். போற இடத்துல எல்லாம் ஸ்டாலின மக்கள் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு மீட்டிங்ல பேசுறாரு ஸ்டாலின். அவருக்கு காது சரியா கேட்கல. கூட்டத்துல இருந்து எவனோ டோப்பா டோப்பான்னு கத்திருக்கான், இவருக்கு அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? சேகர் பாபு சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டையே ஸ்டாலின் அப்பான்னு கூப்பிட வைப்போம், அழைக்க வைப்போம்னு. எங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க. அப்பாலே போ சாத்தானே, அப்பா அண்ணா ஸ்டாலின் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்கும். இவங்க எல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. இவர் இதே மாதிரி நான் தான் அப்பா, நான் தான் உங்க அப்பா.
சொல்லிக்கிட்டு திரிஞ்சாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் ஒரு படத்துல கவுண்டமணி சார் காமெடி பார்த்திருப்பீங்க. அவங்க அப்பா போட்டோ முன்னாடி கண்ணு தெரியாம நின்னு கண்டபடி திட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா டேய் தகப்பா, இதெல்லாம் உனக்கே நியாயமானு காரி காரி துப்புவாங்க.